எழுபது கோடி, எழுபது கோடி. ஆமாங்க, அண்ணாமலையோட மனைவி எழுபது கோடிக்கு சொத்து வாங்கியிருக்காங்களா அவங்க. இப்படிதாங்க இப்ப நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா எல்லா இடத்துலயுமே என்ன நியூஸ் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களோட மனைவி எண்பது சென்ட் இடம் வாங்கியிருக்காங்கப்பா. இந்த எண்பது சென்ட் இடத்தோட மதிப்பு எவ்வளவுன்னு தெரியுமா? எழுபது கோடியா. எழுபது கோடிக்கு இவங்களால எப்படி சொத்து வாங்க முடியும்? அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. இப்படி இருக்கும்போது இவ்வளவு சொத்தை எப்படி இவங்களால வந்து சேர்க்க முடியும்? இதுல ஏதோ மர்மம் இருக்க மாதிரி தானே தெரியுது அப்படின்னு இஷ்டத்துக்கு நியூஸ போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அண்ணாமலை அவர்களோட மனைவி வந்து எண்பது சென்ட் வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா? அந்த சொத்துக்கான வில்லங்க பத்திரத்திலே என்ன வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, எண்பது சென்டோட மார்க்கெட் வேல்யூவே வந்து ஏழு லட்சத்தி இருபதாயிரம் தான் மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஆனா இத வந்து கரெக்டா பார்க்காம எழுபது கோடிக்கு இவங்க சொத்து வாங்கியிருக்காங்கன்னு இஷ்டத்துக்கு வந்து ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட இந்த இடம் எங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னா, சூலூர் பக்கத்துல செலக்கரைச்சல் அப்படின்ற ஒரு கிராமத்துலதான் இந்த ஒரு இடத்த வந்து வாங்கியிருக்காங்க. இந்த ஒரு இடத்த வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னு பாத்தீங்களா, அண்ணாமலையர்களோட மனைவி இம்புட்டு கோடி சொத்து வாங்கியிருக்காங்கப்பா, என்னமோ அண்ணாமலையர்கள் நேர்மையான மனிதர் அப்படி இப்படின்னு பேசினாரு, பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சொத்து குவிப்புல ஈடுபட்டு இருக்காங்கன்னு இஷ்டத்துக்கு வந்து இது மாதிரி உருட்டி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்குதான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள்.